Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல். எல்லாருக்குமே மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பசுவிற்கு நாம் செய்ய வேண்டிய தானம், அதை பற்றி தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோடு வந்து இந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நம்ம நந்தி பகவானை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பூலோகத்தில் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் தாய்மார்கள் கூட தான் பெற்ற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் பால் ஊட்டுறாங்க. ஆனால் பசு வந்து தன்னுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி எல்லா குழந்தைகளுக்கும் பால் தரக்கூடிய வரம் பெற்றிருக்குது. பசு மாட்டில் மகாலட்சுமியும் முப்பது முக்கோடி தேவர்களும் வாழ்வதாக ஐதீகம். உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக நம்பிக்கை இருந்தாலும் இந்த தானத்தை செய்யலாம். ஆன்மீகத்தில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய ஒரு வாயில்லா ஜீவன் அப்படின்ற அடிப்படையில் இந்த தானத்தை நீங்கள் செஞ்சாலும் சிறப்பான பலன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் பசுவே இல்லையா, நாங்கள் எப்படி தானம் செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டாலும் அதற்கும் ஒரு பதில் இந்த வீடியோவில் இருக்குங்க. இன்றைக்கி பசுவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பசுமாட்டுக்கு சக்கரை பொங்கல் வச்சு அந்த சக்கரை பொங்கலை பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பசுமாடு வச்சுருக்கிறவங்களுக்கு தானமாக வெல்லம், பச்சரிசி, அந்த மாட்டுக்கு புது வஸ்திரம், வாழைப்பழங்கள் இப்படிப்பட்ட பொருட்களை தானமாக வாங்கி கொடுக்கலாங்க. எல்லாமே சிறப்பு தான். ஆனால் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கோதுமை மாவு அப்படி இல்லைன்னா முழு கோதுமையாகவோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பசுவுக்கு தானமாக கொடுக்கறது இன்னும் சிறப்புங்க. பசுமாடு இன்னைக்கு நிறைய சக்கரை பொங்கல் சாப்பிட்டு வயிறு நிரம்ப நிம்மதியாக தான் இருக்கும். ஆனால் அந்த பசுமாட்டுக்கு அடுத்த நாளுக்கும் தீவனம் தேவையில்லையா? உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு கிலோ கோதுமையை வாங்கி பசு வச்சிருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுத்தாலும் உங்களுக்கு புண்ணியம் சேருங்க, கர்ம வினைகளும் குறையும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இது தவிர நீங்கள் பசு சாப்பிடும்படியான வேற எந்த பொருளை வேணுமானாலும் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. சில பேர் வீட்டு பக்கத்தில் பசு இருக்கவே இருக்காது, தானம் செய்யக்கூடிய வாய்ப்பே இல்லை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா இன்றைக்கி சாயந்தரம் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுருங்க. பூஜை அறையில் கோமாதாவோட சிலை இருந்தால் அதுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணி ரெண்டு வாழைப்பழம் வச்சு கற்பூர ஆரத்தி காட்டணுங்க. பசுவுக்கு தானம் கொடுத்தாலும் சரி, இன்றைக்கி வீட்டில் கோமாதா சிலை இல்லைன்னா கோமாதாவோட புகைப்படம் இருந்தாலும் அந்த சுவாமிக்கும் நிச்சயம் பூஜை செய்யணும், நினைவில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் நின்றபடி கோமாதாவை மனதில் நினைத்து கொண்டு ஓம் காமதேனுவே நமக அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொன்னாலும் உங்களுக்கு அந்த பசுவோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்குங்க. செய்த பாவங்களுக்கு உண்டான கர்மாக்களும் குறையும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. பசுமாட்டுக்கு எந்த அளவுக்கு இன்றைய நாள் விசேஷமோ அந்த அளவுக்கு காளை மாடுகளுக்கும் அதி அற்புதம் வாய்ந்தது இந்த நாள். நம்ம வீ நம்ம தமிழர்களுடைய வீர பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு எல்லா இடத்துங்களையும் இன்றைக்கி நடக்குங்க.
நம்ம சிவபெருமானின் வாகனம் இல்லையா இவர். இன்றைக்கி வந்து சிவன் கோவிலில் இருக்கிற நந்தி பகவானை வழிபாடு செய்ய உங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிது அப்படின்னா அந்த அளவுக்கு புண்ணியம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். இன்றைய தினம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை நந்தி பகவான் காதில் வந்து சொல்லுங்கள். நந்தி பகவான் அதை சீக்கிரம் சிவபெருமான் காதுக்கு கொண்டு போவார். உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரம் நிறைவேற்றி வைப்பார். முடியிறவங்க இன்னைக்கு சாயந்தரம் சிவன் கோயிலுக்கு போங்க. சிவபெருமானை பார்க்க நந்தி தேவர்கிட்ட அனுமதியை வாங்கிக்கோங்க. முதல்ல போய் சிவனை தரிசனம் செஞ்சு மனதார வழிபாடு செய்யுங்க. மீண்டும் நந்தீஸ்வரர் இருக்கிற இடத்துக்கு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை நிறைவேற வே நிறைவேறணும் அப்படின்னு நந்தி பகவானை மனசார வழிபாடு செஞ்சு நந்தி பகவானோட வலது காதில் உங்களுடைய வேண்டுதலை சொல்லணுங்க. வேண்டுதல் ஒரு வரியில் இருக்கணும். வேண்டுதலை மூணு முறை நந்தி பகவான் காதில் சொல்லணும். இப்படி வேண்டுதலை நந்தி பகவானோட காதில் சொல்லும்போது நந்தி பகவானை நாம் எக்காரணத்தை கொண்டும் தொடக்கூடாது. கோவில் வழிபாட்டில் சிலைகளை தொட்டு வழிபாடு செய்வது ரொம்ப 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 தவறுங்க. நந்தி பகவானின் அந்த பக்கம் காதை மூடிக்கொண்டு தான் வேண்டுதலை சொல்லணும் அப்படின்ற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. தொடாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு நந்தி பகவானின் காதில் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. உதாரணத்துக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கடன் சுமை சீக்கிரம் குறையணும், சீக்கிரம் திருமணம் நடக்கணும், சீக்கிரம் குழந்தை பாக்கியம் வேணும், சொந்த வீடு கட்டணும், பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேரணும், உடல்நிலை ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இப்படி ஒரு வரியில் உங்களுடைய வேண்டுதலை நந்தி பகவான் காதில் மூன்று முறை சொல்லிட்டு இந்த வேண்டுதலை சீக்கிரம் நிறைவேற்றி வை நந்தி பகவானே அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சு நந்தி பகவானுக்கு நமஸ்காரம் செஞ்சுக்கோங்க. நந்தி பகவானுக்கு பக்கத்திலேயே உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கண்களை மூடி ஓம் நந்தி பகவானே போற்றி போற்றி அப்படின்ற நாமத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி உங்களுடைய வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. வீடு திரும்ப வழியில் உங்களால் காளை மாட்டுக்கு ஏதாவது தானம் செய்ய முடிஞ்சது அப்படின்னா செய்யலாம். முடியாதவங்க வீடு திரும்பலாம். இந்த எளிமையான வழிபாட்டு முறை நிச்சயம் எல்லாருக்கும் நல்லதொரு பலன் தருங்க. இன்றைய நாள், அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நந்தீஸ்வரர்கிட்ட சொல்லக்கூடிய வேண்டுதல் எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் அது உடனே பலிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்து எல்லாருமே நல்ல பலன் அடையலாங்க. உங்களுக்கு ஒருவேளை கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு நந்தீஸ்வரரை மனசார நினச்சிக்கிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். உங்கள் என்ன இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு சொன்னோம்னா அது உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. முடியிறவங்க கோயிலுக்கு போங்க, முடியாதவங்க வீட்டில் இருந்து நந்தி பகவானை வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends. மறுபடியும் எல்லாருக்கும் மாட்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.